மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஒரு பேரணி வந்து நடத்தியிருக்காங்க. அதுல Jawahirullah அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது தீர்மானம் வந்துட்டு நிறைவேற்றிருக்காங்க மேடம். மத்திய அரசுக்கு எதிராகவும் சட்டங்கள்லாம் கொண்டு வர வேண்டும், தனியார் துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த ஒன்பது தீர்மானம் நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
ஆமாங்க சார், இப்ப மாநாடு போட்டு ஒன்பது தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒன்பது தீர்மானங்கள்ல மக்களுக்கு தேவையான ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு சொல்லி பாருங்களேன். எங்க இஸ்லாமிய சமூகத்துல வந்து பிள்ளைகளுக்கு வந்து சரியான படிப்பறிவு இல்லைங்க சார். கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அதிகமாக இருப்பாங்க எங்க சமூகத்துல. ஏன்னா வந்து இருக்கிற சட்டத்தவே வந்து இவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு நாலு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ட்டு முதல் கல்யாணத்தை சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா கூட அது உடனே அந்த பெண்களையும் குழந்தைகளையும் விட்டுட்டு போய் இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு வந்துருவாங்க. அப்படி கூட எந்த இதுவுமே வந்து இதுல வந்து மக்களுக்காக, அதாவது இஸ்லாமிய மக்களுக்காக உருப்படியாக பயன்படுற மாதிரி எதுவுமே இல்லை. இதுல பார்த்தோம்னா கரெக்டா வந்து dmk க்காக சப்போர்ட் பண்ணியே எல்லாம் கொண்டு வந்த மாதிரியே இருக்குங்க சார் இந்த தீர்மானங்கள் எல்லாமே. அதாவது வந்து தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு கேட்கிறாங்க. தனியார் துறையில எப்படி சார் ஒரு அரசாங்கம் தலையிட்டு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? நல்லா படிச்சு முன்னேறி வந்தாதான் சார் எந்த ஒரு கம்பெனிலயுமே வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்திலயும் சரி தனியார் துறையிலையும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். முதல்ல வந்து இஸ்லாமிய குழந்தைகளை வந்து படிக்க வைங்கன்னு சொல்லணும் அவர். அதுதான் சார் முதல் தீர்மானமாக இருக்கணும். அது தவிர இன்னைக்கு எங்க பார்த்தாலுமே வந்து இஸ்லாமிய இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து சரியா கல்வி அறிவு இல்லாம, சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாம பார்த்தோம்னா செருப்பு கடை, விளக்கமாறு கடை, சிக்கன் கடை, பிரியாணி கடை, பஞ்சர் ஓட்டுறது, இப்படி வந்து இந்த வேலைகளை நான் கேவலமா சொல்லலாம். ஆனா மெஜாரிட்டியாக எங்களுடைய சமூக பிள்ளைகள் வந்து வேலை பாக்குறாங்கன்னு நான் சொல்றேன். அப்ப அதை வந்து விட்டுட்டு படிச்சு நல்ல ஒரு ஐடி ஃபீல்டுக்கோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கோ ஸ்டேட் கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கோ போகணும்னு சொல்லி பிள்ளைகளை படிக்க வந்து இங்க கொண்டு வரணும் சார். அதுக்குண்டான ஒரு வார்த்தை கூட வரலங்க சார். அதே மாதிரி பார்த்தா புதிய கல்வி கொள்கை வந்து திமுக ஆதரிக்கவில்லை, அதனால வந்து நன்றி சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இவங்க வீட்டு பிள்ளைய மட்டும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல போய் படிப்பாங்க. அங்க வந்து ஹிந்தி இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், மாற்று மொழிகளும் இருக்கும், வேற நாட்டு மொழிகளும் இருக்கும் சார். அவங்க வீட்டு பிள்ளைங்க மட்டும் நல்லா படிக்கலாம். இல்லாத ஏழை வீட்டு பிள்ளைகள் வந்து அடுத்த மொழியோ வேற நல்ல விஷயம் கூட தெரிஞ்சுக்கிற கூடாது. இப்ப மும்மொழி கொள்கை வந்து இந்தியாவுல எல்லா மாநிலத்திலும் இருக்குங்க சார். தமிழ்நாட்டுல மட்டும்தான் இல்லாம இருக்கு. இவங்க எதுவும் போய் படிக்க போறாங்களா? இவங்களுக்கு ஏன் வருத்தமா இருக்கு? ஃபீஸ் கட்டி கட்ட முடியாம எவ்வளவோ குழந்தைகள் இருக்காங்க சார். இப்பெல்லாம் பாருங்க சார், மே மாசத்துல இருந்து இந்த ஆர்டி எல்லாம் இப்ப கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க விட்டுருக்காங்க சார். கேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இதுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்த ஃபண்டெல்லாம் நீங்க என்ன பண்ணுனீங்க? இப்ப இந்த ஃபீஸ் கட்டல அவ்வளவு வந்து கஷ்டப்படுறாங்க. இதே இது கவர்மெண்ட்ல வந்து ஹிந்தியோ இங்கிலீஷ் நல்லா சொல்லி கொடுக்குற மாதிரி ஸ்டாஃப்ஸ்களை போட்டு சொல்லி கொடுத்தாங்கன்னா யாருமே வந்து இப்ப பிரைவேட்டுக்கு போக மாட்டாங்க. ஆனா இவங்க வீட்டு பிள்ளைய வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல எல்லாம் படிக்கலாம் சார். இல்லாத வீட்டு பிள்ளைய வந்து படிச்சிடக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான விஷயம் வந்து இந்தியாவுல யாருமே செய்யல. இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து இப்ப வரைக்கும் அரசியலுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார். எல்லாருமே மேக்சிமம் பார்த்தோம்னா இப்ப எல்லாமே பிரைவேட்ல படிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஏன்னா பிள்ளைகள் வந்து நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும், வேலை வாய்ப்புகளுக்காக வெளி மாநிலங்களுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க சார். எங்க ஊர் பக்கம்னா ஹிந்தி டியூஷனுக்கெல்லாம் போனோம்னா மினிமம் பேசிக்கு ஐநூறு ரூபாங்க சார், மாசத்துக்கு ஐநூறு ரூபாய். அதுவும் பார்த்தோம்னா ஒன் ஹவர் கூட வராதுங்க சார். இதே இது வந்து ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துட்டு அவங்க இல்லாத ஏழை பிள்ளைகளுக்கு ஐநூறு ரூபாய் மிச்சம் தராங்க சார். ஆனா இவங்க போட்டுருக்க தீர்மானத்துல பாருங்க, dmk வந்து நன்றி சொல்லிருக்காங்க. ஆனா எந்த ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு ஆட்சியெல்லாம் இல்லைங்க சார். மம்தா பானர்ஜி கூட எங்களுக்கு பத்து எங்க பாருங்க இப்படி நன்றி சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜெகதீப் தன்கர் வந்து பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு இருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த இவங்க dmk கூட கூட்டணி இருக்கும் அத்தனை கட்சிகளுமே என்னென்ன கட்சிகள்னு அவங்களுக்கே மறந்து போய் dmk க்கு சப்போர்ட் பண்ணி தானே சார் பேசிட்டு இருக்காங்க. இப்ப மனிதநேய மக்கள் கட்சி இஸ்லாமியர்களுக்காக என்ன சார் போராடிட்டு இருக்காங்க? பாலஸ்தீன்ல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன்காரங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க வந்து இங்க இருக்கும் இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்கள்னு ஏத்துக்க மாட்டாங்க சார். அப்படியே இந்த இன்னைக்கு இருக்கும் மோடி அரசாங்கம் பாலஸ்தீன மக்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறாங்க சார், பெட்ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க, மெடிசின்ஸ் கொடுத்து அனுப்புறாங்க, ரெடிமேட் ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுத்துருக்காங்க சார். அவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் பார்த்தோம்னா டக்கு ட்ரக்கெல்லாம் போய் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க சார். ஆனா அங்க இருக்க அந்த ஹமாஸ் தீவிரவாதி நாயகை வந்து அதை அந்த மக்களுக்கு கொடுக்க விடாம கத்தி முனையிலையும் துப்பாக்கி முனையிலையும் அந்த சாப்பாடுகளை பூரா புடுங்கி கொண்டு போயிட்டு அதுகளே வந்து இந்த மக்களுக்கு விற்கிறாங்க சார். போன மாசம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்லேஜி பிஸ்கட் வந்து எவ்வளவு நாலாயிரமோ ஐயாயிரமோ போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வைத்தறிச்சல் இல்லாம உன் மக்களுக்கே அவனே விற்கிறான்னா அவனுக்கு எப்படி சார் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்? அதே மாதிரி இஸ்ரேல் கூட வந்து நம்ம நட்பா இருக்கக்கூடாது, பாலஸ்தீனுக்கு ஆதரவா இருக்கணும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய தேச துரோக வார்த்தைகள் தெரியுமா? நமக்கு ஒரு கஷ்டம் சொல்லும் போது இஸ்ரேல் தான் சார் நமக்கு துணையாக இருக்கிறாங்க. எவ்வளவு இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு டெக்னாலஜியுமே எல்லாரும் நினைக்கிறாங்க ஃபேண்டாவும் பெப்சியும் கொக்கோ கோலாவும் தான் வந்து இஸ்ரேல் ப்ராடக்ட்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற மொபைல் மொபைல் சாஃப்ட்வேர்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் ஆகட்டும், இந்த டெலிகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக், இதை கண்டுபிடிச்சது எல்லாமே வந்து யூசர்கள் தான் சார், இஸ்ரேலியர்கள் தான் சார். அவங்களுடைய டெக்னாலஜியை இன்னைக்கு உலக நாடுகள் பயன்படுத்துறாங்க. பாலஸ்தீன் மக்களுக்கும் எங்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு சார். அவங்க வந்து இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து இஸ்லாமியர்களாவே ஏத்துக்கிற மாட்டாங்க. அதே மாதிரிதான் அரப் கண்ட்ரிஸும் அவங்க வந்து அரேபியர்கள், நாங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள். அதனால அவங்களுக்கு வந்து எங்களை பார்த்தாலே வந்து ஒரு இலக்காரமா தான் சார் நினைப்பாங்க. இவங்க தான் கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லாம அங்க ஏதாவது நடந்தா போய் போராட்டம் எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இவங்க எல்லாம் இப்படி வந்து ஒரு அறிவு இல்லாம ஒரு முட்டாள்கள் மாதிரி நடந்துக்கிறாங்க. மத்த மக்கள் பார்க்கும்போது அதை வந்து ஏளனமா பேசுறாங்க சார், கேவலமா நினைக்கிறாங்க. என்ன அந்த மக்கள் வந்து ஒரு நாட்டுப்பற்று இல்லாம எங்கேயோ பிரச்சனை நடக்குது, இவங்க போய் இப்படிலாம் சண்டை போய் பிரச்சாரம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க சார். இப்ப ஆளூர் ஷானவாஸ் எல்லாம் பாருங்க, அமெரிக்காவுக்கு எதிராக போய் ஆஹ் அங்க சென்னையில போய் போராட்டம் பண்றாங்க. அதாவது அமெரிக்க தூதரகத்துல போய் நின்று போராட்டம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கேவலமா இல்லையாங்க சார்? நம்மள வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு பெரிய பொறுப்புல இருக்கும், நம்ம வந்து இப்படி செய்யறது வந்து மற்றவங்க பார்க்கும்போது நம்மளை இழிவா நினைப்பாங்கிற ஒரு சின்ன சென்ஸ் கூட இல்லாம இவங்க நடந்துக்கிறாங்க சார். இஸ்ரேல் தான் சார் நமக்கு வந்து நட்பு நாடு. இஸ்ரேல், பிரான்ஸ் இவங்க தான் நமக்கு ரொம்ப க்ளோஸ். ரஷ்யா இவங்க நமக்கு க்ளோஸ் க்ளோஸா இருக்கிறாங்க. அவங்களால நமக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்கு. அதை தான் சார் நம்ம பார்க்கணும். அதை விட்டு போட்டு பாலஸ்தீன்ல இருக்கிறவங்க, ஈரான் ஈராக்ல இருக்கிறவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் ஒரு காரணத்துக்காக அவங்க செய்யற தப்பை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா காசா வந்து ஃபர்ஸ்ட் அந்த இஸ்ரேல் மக்களை அவங்க தானே சார் போய் தாக்குனாங்க. அதுக்கு பிறகுதானே சார் இஸ்ரேல் வந்து முழு மூச்சாக இந்த போர்ல வந்து இறங்குனாங்க. இப்ப அவங்களுடைய ஒரே நோக்கமே வந்து பாலஸ்தீன் மக்கள் வந்து இப்படி போராட்டம் பண்ணி நம்மளவே வந்து இப்படி தாக்கிட்டாங்க, இவங்க விடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க சார். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பல லட்சம் மக்களுக்கு இஸ்ரேலிகள் வந்து வேலை கொடுத்திருந்தாங்க சார். அவங்க நிறைய பேர் வந்து ஸ்பையா மாறிட்டாங்க. அதுக்கு பழி வாங்கணும் தான் சார் இவங்க இப்படி எல்லாம் நினைக்கிறாங்க. இன்னும் நான் சொல்றேன் சார், உலகம் முழுவதுமே பார்த்தோம்னா இஸ்ரேல் மக்களினுடைய மக்கள் தொகை வெறும் ஒரு கோடிக்கு கம்மியா தான் சார் சொல்றாங்க. ஆனா பாலஸ்தீன்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மக்கள் இருந்திருக்காங்க. அந்த ஒரு கோடி மக்கள் தொகைக்கு மக்கள் இந்த நாற்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க சார். அவங்களுடைய டெக்னாலஜியை பாருங்க. அவங்க வந்து அது நெத்தனியாகு ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, இந்த மண்ணை எங்கள்கிட்ட கொடுக்கும் போது வெறும் மணலா கொடுத்தீங்க, நாங்க இன்னைக்கு சொர்க்கமா மாத்தி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுதானே சார் உண்மை. நாற்பது லட்சம் பேரு ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும். ஆனா இங்க இருக்கும் எல்லாமே தலைகீழா மாறி இன்னைக்கு உலகத்துல இருக்கும் அத்தனை பேர் அத்தனை இஸ்லாமிய நாடுகளுமே வந்து எங்க கான் சார் சொல்லுவாங்க சார், அவர் பீகாரி, அவர் சொல்லுவாரு, ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகளும் மேல அல்லாவுக்கும் கீழே இஸ்ரேலுக்கும் மட்டும்தான் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார். அது மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய தயவு வந்து இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகளுக்கு தேவைங்க சார். இஸ்லாமிய நாடுகளுக்கு தெரியாதா பாலஸ்தீனத்துல வந்து இத்தனை பேரை கொல்றாங்களே, இவங்களை பாதுகாக்கணும், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாதா? எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க சார். சும்மா பின்னாடி நின்று அறிக்கை விட கூட பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம அறிக்கை விட்டுட்டோம்னா மற்ற நாடுகள் வந்து நம்மளை கைவிட்டுருவாங்களோ, நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு பயந்துட்டு அவை விலையை அவங்க அவங்க பாக்குறாங்க சார். ஆனா இவர் இஸ்ரேல் கூட நட்பு இருக்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் மிக தவறு சார். நமக்கு இஸ்ரேல் தான் முக்கியம். இஸ்ரேலுக்கு நமக்கும் நிறைய நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. நமக்கு வந்து அதுதான் சார் எய்மா இருக்கணும். மற்ற நாடுகளை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் நமக்கு இல்ல.